காவல்துறையால சிறையிலே தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வெளியில வந்துச்சு.
ரொம்ப இயல்பாக யோசிச்சு பாருங்க, கையை உடைச்ச நபர்கள் கழுத்தை உடைக்க எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த காவல்துறையினர் தடுக்கி விழுந்துட்டாரு, பின்மண்டையில் அடிபட்டுருச்சுங்க, அன்கான்சியஸ் ஆகிட்டார், கோமாக்கு போயிட்டாரு. அவங்க சொல்றதுக்கு என்ன ஆகும்? ஏன்னாக்கா எவ்வளோ பெரிய மனித உரிமை மீறல் இங்கே நடந்திருக்கு, கையை உடைச்சிருக்கிறாங்க. நீங்கள் பெண் காவலர்களை பற்றி அல்லது பெண்களை பற்றி அவதூறாக பேசுனதுக்காக நீங்கள் வந்து ஒரு தனி மனிதனுக்காக ஒரு டிபார்ட்மெண்ட் இந்த அளவுக்கு செயல்படுறீங்கனாக்கா, குஷ்போ கூட்டிட்டு போய் எங்கள் அண்ணன் அப்படின்னு ஒரு வார்த்தையை ஒருத்தன் பேசினான்ல, கூட்டு போய் கையை உடைச்சிங்களா? ஒரு இன்ச்சு கூட நம்ம காற்று கூட போக முடியாத அளவுக்கு அவ்வளோ படைபலத்தோட போலீஸ் வந்து பந்தோபஸ்தாக கூட்டு போறீங்களே,
கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட போலீஸ்கள் இருக்காங்க.
வெக்கமா இல்லைல்ல? ஜாஃபர் சாதிக்கு அரெஸ்ட் பண்ண முடியல உங்களால். இது வரைக்கும் வேங்கைவயல் பிரச்சனையில் மலம் கலந்தவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு துப்பு கிடையாது. விஓக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டவனை அரெஸ்ட் பண்ணுறது கிடையாது. காவல்துறைக்கு அசிங்கம் தானே. எங்க அசோக்கை கைது பண்ண முடியல, சவுக்கு சங்கர் கைது பண்ணுறதுன்றது எப்படி இயல்பு?
சவுக்கு சங்கர் சமீபத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரு.
ஒரு சிங்கத்தை கூண்டில் அடைக்கிறார்களே.
என்னடா அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி உருமுற? பிச்சிருவோம் பிச்சி.
அவர் கைது செய்யப்பட்டது பெண் காவலர்களை வந்து இழிவாக பேசியிருக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து கைது செஞ்சிருக்கிறாங்க.
தோலை உரிச்சிடுவேன்.
ஏண்டா டேய், பொம்பளைங்கன்னா உனக்கு விளையாட்டு பொம்மையா? தாய் குலம்டா, என்ன பாக்குற? தாய் குலத்துக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், பொங்கி எழுந்துருவேன்.
பிறகு வந்து அவர் காவல்துறையால சிறையிலேயே தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வெளியில வந்துச்சு.
காவல்துறை சொன்ன மாதிரி சவுக்கு சங்கர் தாக்கப்படலைன்னு சொன்னாங்க இல்லையா, அது முற்றிலும் பொய்ன்றது இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு இல்லையா? ஏன்னா நீங்கள் வாகன விபத்து ஏற்பட்ட பொழுது அவருக்கு அடிப்பட்டதா சொன்னது வந்து இடது கையில், அவங்க சொன்னதுக்கு முற்றிலும் மாறாக இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா வலது கை முறிக்கப்பட்டிருக்கு.
உலகத்திலேயே சிறந்த வன்முறையாளர்கள் யார் என்றால் காவல்துறையினர் தான்.
அந்த மருத்துவமனையிலேருந்து வெளியில் வரும்பொழுது எப்படி வந்தார் பார்த்தீங்களா, மாவு கட்டு போட்டிருக்கு. ரொம்ப இயல்பாக யோசிச்சு பாருங்க, கையை உடைச்ச நபர்கள் கழுத்தை உடைக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
எனக்கு என்ன, நீ ரத்தம் கக்கி தான் சாக போற.
ரத்தம் கக்கியா? என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
இந்த காவல்துறையினர் தடுக்கி விழுந்துட்டாரு, பின்மண்டையில் அடிபட்டுருச்சுங்க, அன்கான்சியஸ் ஆகிட்டார், கோமாக்கு போயிட்டாரு. அவங்க சொல்றதுக்கு என்ன ஆகும்? நாங்கள் அடிக்கலை, தடுக்கி விழுந்துட்டாரு, அதனால வந்து அவருக்கு அடிபட்டிருக்கு, ஏதோ கல் அடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
நான் எதுக்கும் பயப்படாதவன், நானே வந்து திணறேன் பாருங்க, திணறேன், என்னடா செய்யறது அப்படின்ட்டு. அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆபத்தானவர்கள் இவர்கள்.
ஏன்னாக்கா எவ்வளோ பெரிய மனித உரிமை மீறல் இங்கே நடந்திருக்கு, கையை உடைச்சிருக்கிறாங்க. நீங்கள் பெண் காவலர்களை பற்றி அல்லது பெண்களை பற்றி அவதூறாக பேசுனதுக்காக நீங்கள் வந்து ஒரு தனி மனிதனுக்காக ஒரு டிபார்ட்மெண்ட் இந்த அளவுக்கு செயல்படுறீங்கனாக்கா, குஷ்போ கூட்டிட்டு போய் எங்கள் அண்ணன் அப்படின்னு ஒரு வார்த்தையை ஒருத்தன் பேசினான்ல, கூட்டு போய் கையை உடைச்சிங்களா?
குசுப்பு, நமிதா, காயத்ரி ரகுராமன், இந்த கௌதமின்னு ஒருத்தி நாலுமே ஆயிட்டாங்க. எங்க அண்ணன் எத்தனை முறை இளையர் நான் குஷ்புவை போடுகிறார் தெரியுமா?
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
கேட்குறேன். இல்லை பாவாடையை அவிழ்த்து நாடாவை, அதாவது சொல்லுவாங்கல்ல, என்னது நாடாவை அவிழ்த்து பாவாடை தூக்கினால் தெரியும்னு சொன்னதாக இருக்கட்டும், மார்வாடி பெண்ணை வச்சு படம் எடுக்க சொன்னால் நீ மார்வாடியை பெண்ணை வச்சு படம் எடுத்த கலைஞர் கருணாநிதி பேசினதாக இருக்கட்டும்.
ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா?
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு. ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
இந்த பக்கம் udhayanidhi அப்படியே வாங்க வாரிசு போல, சசிகலா தன் தாயாருடைய வயது, இந்த பக்கம் எடப்பாடி தகப்பனார் வயது. சசிகலாவை பார்த்தா எடப்பாடி முட்டி போட்டுறாரு, நீ தப்பாக நினச்சிட்டேன்னு அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு சொன்னாக்கா என்ன இன்டென்ஷனில் நீ சொன்ன ஒரு விஷயம் இருக்குல்ல, என்ன வளர்ப்பு அப்படின்னு சொல்லி எல்லாமே கேட்டாங்கல்ல.
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே. என்ன?
அப்போது பெண்களை இவ்வளோ சர்ச்சையாக பேசுறது, அதுக்கப்புறம் வெற்றி கொண்டார் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீப்பொறி ஆறுமுகம்,
அச்சுச்சோ அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
பல நபர்கள் நீங்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியிலேருந்து அத்தனை பேரையும் இன்னும் சொல்லப்போனால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியே பிரச்சாரத்தில் வச்சு புகழ்ந்துட்டு தான் udhayanidhi வந்து கதிரானந்தே இப்போ பேச ஆரம்பிச்சார். இன்றைக்கி ஸ்டார் பேச்சாளர்னா அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அவனே ஒரு பாத்திரம் மாதிரி தான் இருக்கான், அவனுக்கு ஒரு பகிட்டி மூஞ்சி இஞ்சி வச்சு.
சார், சவுக்கு சங்கர் பேசிய அந்த சொல்லாடல் சரின்னு சொல்லி யாருமே சொல்லலை. ஆனால் அந்த தனிநபரை இதை காரணம் காமிச்சு அவருடைய இமேஜை நீங்கள் கெடுக்கணுன்ற வகையில் வந்து இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீதிமன்றத்துக்கு வரும்பொழுது பெண்களை ஒரு பெரும் பட்டாளமாக திரட்டி கொண்டு வந்து நிப்பாட்டியிருந்தாங்க இல்லையா? வந்த நபர்களுக்கு சவுக்கு சங்கர் யாருன்னு தெரியல. முதல் பிரச்சனையும் அங்கே தான்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
மனுஷனாவே கத்தி பேசி கலாட்டா பண்ணு 10 பேரை கூட்டுவா, தலப்பா கட்டி பிரியாணி வாங்கி தரேன், தலைக்கு 1000 ரூபான்னுட்டு 300 ஓவாயை கொடுத்துட்டு போறான் மகாளி. தள்ளிப்பாய
அவன்.
ஐயா கூட்டத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க, நாங்கள் வந்தோம். சவுக்கு சங்கரை எதிர்த்து ஏதோ வந்திருக்கீங்களாமே, சவுக்கு சங்கர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுயா. வர சொன்னாங்க, தொடப்பத்தை கொடுத்தாங்க, நாங்கள் வந்தோம், வந்து நிற்கிறோம்.
இந்த பாரு, நல்லா நடிச்சா தான் கம்பெனில காசு வாங்க முடியும்.
இப்ப பாரு நடிப்பேன்.
ஓகே.
அந்த பாமர மக்களுடைய இயலாமையும் அந்த பாமர மக்களுடைய இன்னசென்ட்டையும் நீங்கள் வந்து எப்படி பயன்படுத்திக்கிறீங்கனாக்கா, காசை கொடுத்து அவர் மீது வந்து செருப்பு எறிகிற மாதிரியும் விளக்கு மாதிரி எறிகிறதுக்கு மாதிரியும் அவர் மீது கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அரங்கேற்றம் செய்றீங்கன்னா
இது ஒரு செட்டிங் அப்படிங்கிறீங்களா?
எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? ஏற்கனவே உலகம் பூரா சிரிச்சுக்கிட்டு இருக்கு, இதில் வேற இப்படி ஒரு தேவையா என்னமோ இவங்களுக்கு வலிஞ்சு வலிஞ்சு விழுகிற மாதிரி.
இப்போ காவல்துறை 3 வருஷமா மெத்து வித்த ஒருத்தனை வந்து தூக்குறதுக்கு துப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒற்றை நபர் சவுக்கு சங்கருக்காக ஒரு டிபார்ட்மெண்ட் மொத்தமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவரை வந்து படைசூழ என்னமோ வந்து அவர் என்னமோ AK-47 வச்சுட்டு வர மாதிரியும்,
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஒரு இன்ச்சு கூட நம்ம காற்று கூட போக முடியாத அளவுக்கு அவ்வளோ படை பலத்தோட போலீஸ் வந்து பந்தோபஸ்தாக கூட்டு போறீங்களே.
கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட போலீஸ்கள் இருக்காங்க.
வெக்கமா இல்லைல்ல? ஜாஃபர் சாதிக்கு அரெஸ்ட் பண்ண முடியல உங்களால்.
இது வரைக்கும் வேங்கைவயல் பிரச்சனையில் மலம் கலந்தவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு துப்பு கிடையாது. பிஓக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டவனை அரெஸ்ட் பண்ணுறது கிடையாது. மலைகளை உடைச்சிருக்கான் பாருங்க, அவனை அரெஸ்ட் பண்ண துப்பு கிடையாது. மணல் மாஃபியான்னு சொன்னவனை துப்பு கிடையாது இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. அசோக் என்னங்க அவ்வளோ பெரிய டானாங்க அவன், செந்தில் பாலாஜி தம்பி இது வரைக்கும் எங்க இருக்கான்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா வெக்கமா இல்லையா உங்களுக்கு? அசிங்கம் தானே இது முதல்வருக்கு, காவல்துறைக்கு அசிங்கம் தானே. ஏங்க அசோக்கை கைது பண்ண முடியல, சவுக்கு சங்கர் கைது பண்றதுன்றது எப்படி இயல்பு?
ஏன்னா நான் இழிச்ச வாயன் பாருங்க, கிச்சன்னா எது கொடுத்தாலும் வாங்கிப்பான், எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டேன்ற இலக்காரந்தான்.
சவுக்கு சங்கரை எதற்காக இந்த மாதிரி வன்மத்தை நீங்க காட்டுறீங்கனாக்கா ரொம்ப இயல்பா பாருங்க, அரசாங்கத்திற்கு எதிர்கட்சி தலைவராக அன்றைக்கு சவுக்கு சங்கர் மட்டும்தான் ஆக்டிவா இருந்தாரு. குறிப்பா நீங்க பாருங்க, இந்த மணல் திருடு இருக்கட்டும், செந்தில் பாலாஜியோடைய வீட்டை போட்டு புகைப்படம் எடுத்ததாக இருக்கட்டும், இன்றைக்கு ஜாஃபர் சாதிக்குடைய மெத்து விவகாரம் பேசி அவர் எடுத்ததாக இருக்கட்டும், 4000 கோடி வந்து இந்த மக்களை வந்து பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது இவர்கள் வந்து கம்முன்னு இருந்தாங்கல்ல, அந்த விஷயத்தை சவுக்கு சங்கர் பேசுனதாக இருக்கட்டும்,
எரியுமா எரியாதா?
எரியுதடி மாலா ஹேனப்போடு.
இதை தாண்டி 3000 கோடி 30,000 கோடின்னு பிடிஆர் ஆடியோ வெளியிட்டதாக இருக்கட்டும், இந்த 41 கோடியை கொண்டு போய் சவுக்கு 41 கோடியை போட்டு யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக கார் ரேஸ் நடத்துறேன்னு சொல்லிட்டு ரோட்டில் udhayanidhi போட்டார்ல, அந்த விவகாரமாக இருக்கட்டும், மக்களுக்கு இன்றைக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான தண்ணீரை கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாது, மின்சாரத்தை கொடுக்க துப்பு கிடையாது. இந்த அரசாங்கம் என்ன செய்து புதுசாக வீட் பியர் அறிமுகப்படுத்துறேன்னு சொல்றீங்க.
புடிங்கடா, போடா போடா. அடிச்சுக்காம மெதுவா மெதுவா. 24 ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்குது.
அம்மா உணவகத்தை இது வரைக்கும் மூடி வச்சிருக்கிறீங்க. தூத்துக்குடியில் பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது அந்த மக்களுக்கு வந்து உணவோ தண்ணீரோ இலவசமாக கொடுக்கவில்லை.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.